உயிர்மெய் எழுத்துக்கள் கா ஙா வரிசை. இக் ஆ கா காகம். இங் ஆ ங்கா குரங்கு. இச் ஆ சா சாவி. இஞ் ஆ ஞா ஞாலம். இட் ஆ டா டால்பின். இன் ஆ நா ஓணான். இத் ஆ தா தாத்தா. இந்த் ஆ நா நாய். இப் ஆ பா பால். இம் ஆ மா மாம்பழம். இ ஆ யா யானை. இர் ஆ ரா ராஜா. இல் ஆ லா பலாப்பழம். இவ் ஆ வா வாத்து. இல் ஆ லா திருவிழா. இல் ஆ லா காளான். இர் ஆ ரா புறா. இன் ஆ நா மைனா.
கா ஙா வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். கா ஙா சா ஞா டா நா டா நா பா மா யா ரா லா வா லா லா ரா நா. எப்படி இந்த கா ஙா வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துச்சுன்னு பார்க்கலாம். meielluthukkal 18 கூட உயிரெழுத்து ஆ சேரும்போது தான் இந்த கா ஙா வரிசை எழுத்துக்கள் வந்துச்சு. இப்போ பாருங்க, இக்கு கூட்டல் ஆ, அதை வந்து இக்கா அப்படின்னு சொல்லும்போது கா அப்படின்னு வரும். இங்கா கா வருதா? அடுத்து பாருங்க, இச் ஆ சா சேர்த்தி சொல்லுங்க. இஞ்ச் ஆ ஞா இட்டா டா. பார்த்தீங்களா? இப்படி தான் 18 meielluthukkal கூட இந்த உயிரெழுத்தான ஆ சேரும்போது உயிர்மெய் எழுத்துக்கள் பிறந்திருக்கு.